Tube Tamil வணக்கம். ஈரான் போர், இஸ்ரேலியர்கள் பெரும் கலக்கம், பாடசாலைகளில் பிள்ளைகள் பெரும் குழப்பம், ஆத்திரத்தினால் லெபனானின் மீது இஸ்ரேல் குண்டு வீச்சு, 10 பேர் பரிதாப மரணம். ஈரான் போர் என்ன நடைபெறுகின்றது? அமெரிக்காவினுடைய படைகள் சுற்றி வளைப்பு, ஈரான் தாக்குதலுக்கு தயார் என்ற நிலையையே உலகம் பேசியதே அல்லாமல் இஸ்ரேலுக்கு உள்ளே என்ன நடைபெறுகின்றது என்பதை பலர் பேசவில்லை. இப்பொழுது இஸ்ரேலில் மிகப்பெரிய பதட்டம் நிலவி கொண்டிருக்கின்றது. ஈரான் மட்டும் தாக்குதலை நடத்துமாக இருந்தால் பெருநகரங்களில் இருந்து எப்படி தப்பியோடுவது என்பதற்கு ஏற்ப மக்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். ஈரானினுடைய தாக்குதல் இலக்குகளில் இருந்து தவறக்கூடிய இஸ்ரேலினுடைய கிராம பகுதிகளுக்கு ஓடி கிராம உறவுகளுடன் வாழலாம் என்கின்ற நிலையை இஸ்ரேலியர்கள் அடைந்திருப்பதாகவும், எப்பொழுது தாக்குதல் நடக்கும், நமது பாடசாலையில் குண்டு வீச்சு நடக்குமா, அப்படியானால் நாங்கள் இறந்து விடுவோமா, நாங்கள் என்னதான் செய்வது என்று பதட்டத்துடன் கேள்வி கேட்கும் பாடசாலை பிள்ளைகள் படிப்பை மறந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. இவர்களுக்கு எப்படி ஆறுதல் கொடுப்பது என்பது இஸ்ரேலிய பாடசாலைகளுக்கு தெரியவில்லை என்பது அடுத்த செய்தியாகும். மேலும் இரவு நேரம் தாக்குதல் நடைபெறுமாக இருந்தால் குழந்தைகளை தட்டி எழுப்பக்கூடாது, அவர்கள் அதிர்ச்சி அடைந்து விடுவார்கள் என்று உளவியலாளர்கள் கூறியதனால் படுக்கின்ற பொழுதே பங்கரில் படுத்திருக்கலாமா என்ற கேள்வியை இஸ்ரேலிய பெற்றோர் எழுப்பியிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகள் பெருமளவில் நிறுத்தப்பட்டு உலகத்தின் மிகப்பெரிய போர்க்கப்பலாகிய USS Gerald Ford இஸ்ரேலுக்கு பாதுகாப்பாக இப்பொழுது வந்து நிற்கின்றது. இது ஈரானுடன் போர் புரிய வந்தது என்பதை விட இஸ்ரேலியர்களை பாதுகாக்கவே வந்திருக்கின்றது என்றே உணர முடிகின்றது. இஸ்ரேலை இதனாலும் காப்பாற்ற முடியாமல் போனால் இஸ்ரேலுக்கு எங்கு பிரச்சனை வரும் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் எழுதுகின்றன. ஈரான் பெருந்தொகையான ஏவுகணைகளையும் பெருந்தொகையான ஆளில்லா விமானங்களையும் அலை அலையாக அனுப்புமாக இருந்தால் இஸ்ரேலிடம் இருக்கின்ற ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளினால் அவை எல்லாவற்றையுமே சுட்டு வீழ்த்திவிட முடியாது. இதனால் 1-2 குறிதப்பி இஸ்ரேலிய குடியிருப்புகளில் விழும். அப்படி விழுமாக இருந்தால் ஏற்படுகின்ற இழப்பு இஸ்ரேலியர்கள் ஈரானுக்கு எதிராக திரும்புவதை விட இஸ்ரேலிய அரசிற்கும் அமெரிக்காவிற்கும் எதிராகவே திரும்புவார்கள். உங்களுடைய தேவையற்ற வேலைகளினால் நாங்கள் இறக்கின்றோம் என்ற கோணத்தில் அவர்கள் இஸ்ரேலிய ஆட்சியாளர்களை பார்க்க தொடங்கிய சூழ்நிலை இருப்பதனால் இது பெரும் சிக்கலாக ஆட்சியாளர்களுக்கு இருக்கின்றது. அதனால் கவனத்திசை திருப்பலுக்காக மேற்கு கரைக்கு உள்ளே காணிகளை வாங்கலாம் என்பது போன்ற சட்டங்களை கொண்டு வந்தாலும் இஸ்ரேலிய மக்களை மனமாற்றம் செய்ய முடியவில்லை. இந்த நிலையில் நேற்றிரவு ஆவேசமடைந்த இஸ்ரேலிய விமானங்கள் லெபனானினுடைய கிழக்கு பகுதியிலே குண்டு வீசி 10 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் ஹிஸ்புல்லா, ஹமாஸ் என்று இஸ்ரேல் கூறியிருக்கின்றது.
50 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். எப்பொழுதுமே இஸ்ரேல் திடீரென லெபனானின் மீது, காசாவின் மீது தாக்குதல் நடத்துமாக இருந்தால் சர்வதேச களத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான, இஸ்ரேல் விரும்பாத ஏதோ ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது என்பதன் அடையாளமாக இருக்கின்றதா என்பதை தொடர்ந்து வரிசையாக இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல்களையும் சர்வதேச அரங்கு பேச்சுவார்த்தையில் இஸ்ரேலினுடைய எதிரிகளினுடைய கைகள் ஓங்குகின்ற நிலைகளையும் ஒப்பீடு செய்து பார்ப்போமாக இருந்தால், அரசியல் தலைவர்கள் பேச்சுவார்த்தை காடு மலை தவிடு பொடி என்று பேசினாலும் பேச்சுவார்த்தை மேசையில் என்ன நடைபெற்றிருக்கின்றது என்பதை அறிவதற்கு இஸ்ரேலினுடைய இத்தகைய தாக்குதல்கள் உதவியாக இருக்கின்றதா என்கின்ற கோணத்தில் உலக ஊடகங்கள் அதை வருங்காலத்தில் பார்க்குமா தெரியவில்லை. ஆயினும் அமெரிக்காவுடன் இணைந்து இந்த தாக்குதலை நடத்தலாம் என்று 59% இஸ்ரேலியர்கள் கருதுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் போர் என்று வந்தால் அழிவென்று வரும், அதை ஏற்கத்தான் வேண்டும் என்றும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இஸ்ரேலிய பிரதமர் அமெரிக்காவிற்கு சென்று டொனால்ட் ட்ரம்பிற்கு காதில் கூறியிருக்கின்ற வேதம் ஈரானினுடைய ஆட்சியை மாற்ற வேண்டும் என்றும், ஈரானில் இப்போது இருக்கின்ற ஆட்சி இஸ்ரேலை உலகப்படத்தில் இருந்து துடைத்தறிவதற்கான வேலை திட்டங்களை கொண்ட ஆட்சியாக இருக்கின்றது, அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்றும் அதற்கு டொனால்ட் ட்ரம்பை இணங்க வைப்பதற்காகவும் பெரும் எத்தனங்களை அவர் எடுத்தார் என்றும் சேனல் 12 இஸ்ரேலில் இருந்து கூறியதாக செய்திகள் சுட்டிக்காட்டுகின்றன. இருப்பினும் டொனால்ட் ட்ரம்பினால் அதை முன்னெடுக்க முடியவில்லை. சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்ற ஈரானினுடைய அறிக்கையில் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அபாஸ் அரக்சி அமெரிக்கர்களை நண்பர்கள் என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்க நண்பர்களும் நாங்களும் இணைந்து எடுத்த தீர்வு திட்டமானது 2 அல்லது 3 நாட்களில் இறுதி இலக்கை அடைந்துவிடும். டொனால்ட் ட்ரம்ப் கூறியது போல 10 நாள் 15 நாட்கள் அல்ல, நாங்கள் இறுதி இலக்கை தொடுவோம், ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்கம் தொடர்பான ஒப்பந்தம் வருகின்றது என்று கூறியிருக்கின்றார். எனவே அமெரிக்கா தாக்குதலை நடத்த முடியாத ஒரு சூழ்நிலையை ஈரான் உருவாக்கி இருப்பதானது ஈரானுக்கு வெற்றியாகவும், ஈரானினுடைய இப்போதைய ஆட்சியாளர்கள் அதிகாரத்தில் தொடர்வதற்கு வசதியாகவும், இஸ்ரேலுக்கு அது கோபமாகவும், லெபனானில் குண்டு வீச்சாகவும் மாறியிருக்கின்ற காட்சியை இன்றைய காலை போர்க்களத்தினுடைய காட்சிகள் தெளிவாக காட்டுகின்றன. போர் ஒன்றிற்கு தயாரான அமெரிக்கா இன்று அல்லது நாளை தாக்குதலை நடத்தும் என்று அமெரிக்காவினுடைய CNN எதற்காக கூறியது? அப்படியான சம்பவம் நடைபெறவில்லை, 10 நாட்கள் பின்னுக்கு சென்றிருக்கின்றது என்றால் ஈரானை செய்திகளின் மூலமாக மிரட்ட முயற்சி எடுத்தார்களா? ஈரான் அதற்கு அடிபணியாமல் பதில் தாக்குதலுக்கு தயார் என்று கூறியதன் பின்னர் இந்த பின்வாங்கல் ஏற்பட்டு இருக்கின்றதா? ஈரான் தாக்குதலுக்கு உள்ளாக போகின்றது, ஈரானினுடைய வீழ்ச்சி ஆரம்பித்து விட்டது என்று கூறியவர்கள் எல்லாம் நாடியில் விரலை வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை கடந்த 24 மணி நேரங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனால் இது நிலையானது என்று கூற முடியாது. அடுத்த 24 மணி நேரங்கள் வேறு விதமாக மாறலாம். அது எப்படி மாறும் என்று தொடர்ந்து இணைந்திருங்கள். நிலைமை மாற மாற உடனுக்கு உடன் தகவலாக தந்து கொண்டிருக்கின்றோம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசேதுரை. வணக்கம் உறவுகளே.